Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இன்னைக்கு T N U S R B S I P C எக்ஸாம்க்காக காலையில் வந்து காஃபி வித் ஹரிஷ்க்கு வந்திருப்பீங்க. So very good morning to all. போன வாரம்லாம் காஃபி வித் ஹரிஷ் போட்டே இருக்க மாட்டோம். அது ஏன்னு யாருமே கேட்கல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் நாளுக்கு நீங்கள் பொங்கலை கொண்டாடாம எங்கள் வீடியோவையா பார்ப்பீங்க? நல்ல நாள்லேயே பார்க்க மாட்டீங்க. இதில் பொங்கல் வாரத்தில் வேற வந்து ஐயோ நமக்கு படிப்பு தான் முக்கியம்னா வந்து உட்கார போறீங்க. கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தாவது கொஞ்சம் பதட்டத்தில் உட்காந்து எதனா கவனிப்போம்னு கவனிக்கலாம். நீங்கள் வந்து எதுவுமே இல்லை, நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் நான் அப்படிதான் இருப்பேன், வரலனாலும் அப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டு சில பேர் அப்படியே தான் இருக்கீங்க. ஸோ நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன், மா எல்லாமே ரெண்டாவது கட்டம் தான், படிப்பு தான் முதற் கட்டம். ஏன்னா இதில் படிச்சாதான் உங்களுக்கு கண்டிப்பாக என்ன கிடைக்கும், வேலைன்றது ஒன்று கிடைக்கும். ஸோ ரிட்டன் எக்ஸாம்ல கிளியர் பண்ணாமல் உன்னால அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போறதுன்றது கனவுல கூட நடக்காது. ஓகேவா? ஸோ ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணால் மட்டும்தான் எல்லாமே நடக்கும். ஸோ பொங்கல்லாம் கொண்டாடி முடிச்சிட்டீங்க. இன்னைக்கு பொங்க பொங்க இருக்கக்கூடிய காஃபி கப்போடு வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த காஃபி வித் ஹரிஷ்ல இன்னைக்கு சில விஷயங்களை வந்து எவ்வளவு வேகமாக ரீகால் பண்றீங்க. நிறைய தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் சொல்றேன். ஏதாவது நான் தெரியாத விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க புக்ல படிச்சது மைண்டுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம். அதாவது ஒரு கேள்வி கேட்டாதான் எந்த ஒரு விஷயமும் டக்கு ஞாபகம் வரும். இப்போ நான் பார்க்கும்போது எனக்கு எல்லாமே பிளாங்கா தான் இருக்கும். நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல படிச்ச ஒரு விஷயமாகட்டும், இல்லை இன்ஜினியரிங்ல படிச்ச ஒரு விஷயமாகட்டும், டென்த் அண்ட் டிப்ளமோல படிச்ச ஒரு விஷயமாகட்டும், எல்லாமே எனக்கு வந்து என்ன இருக்கும், மைண்ட்ல எங்கேயோ ஒரு இடத்துல அது ஸ்டோர் ஆகிருக்கும். எனக்கு சடனா கேட்கும் போது தான் அதை ரீகால் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகும். அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் இந்த காஃபி வித் ஹரிஷியை என்ன பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த காஃபி வித் ஹரிஷின் மூலமாக நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க படிச்சதை உங்க மைண்ட்ல ஸ்டோர் ஆயிருக்கிறது உங்களுக்கு மறுபடியும் ஞாபகம் வருதா, உங்களால ஞாபகத்துக்கு கொண்டு வர முடியுதான்றதை நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா செக் பண்ணலாம். ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த செஷன் உங்களுக்கு யூஸ் ஆக போதே தவிர உங்களுடைய டைமை எக்காரணத்துக்கு ஒன்றும் வேஸ்ட் பண்றதுக்கு இல்லை. இவ்வளவு நேரம் பேசி பேசி தான் சார் வேஸ்ட் பண்ணிருக்கீங்க, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு கேட்குது, உங்க காஃபி ஆற விட மாட்டேன், நம்ம அதுக்குள்ள வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகேவா? தயவு செஞ்சு வீடியோ கவனிங்க. இன்னைக்கு ஒரு வேகமா டக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பிசிக்ஸ்ல இருந்து தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ பிசிக்ஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு முன்னாடி டக்கு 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 டக்குன்னு இதனுடைய ஆன்சர்ஸ் உங்களால என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும் நான் நம்புறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அலகுகள் அப்படின்னு பார்க்கும்போது எஸ்ஐ அலகுகள் பேசிக்கா இருக்கக்கூடிய ஏழு அந்த விஷயத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. இப்ப நீளம் அப்படின்னா மீட்டர், லென்த்துக்கு மீட்டர், மாசுக்கு வந்து கிலோகிராம், நிறைக்கு வந்து கிலோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அந்த ஏழுத்துக்கு தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஆனா இவர்களும் இருக்காங்கல்ல, இவர்களுக்கும் நம்ம அல அலகுகள் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும்ல. அதுல முதல்ல பாத்தீங்கன்னா அலைநீளம். அலைநீளம்னா இங்கிலீஷ்ல கேட்டிருந்தீங்க வேவ் லென்த். ஓகேவா? வேவ் லென்த்தினுடைய யூனிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. வேவ் லென்த் இங்கே லென்த் தாமா இருக்கு, நீளம்னாலே என்னது, மீட்டர். அப்போ இதுக்கும் என்ன அலகு, மீட்டர் தான். அப்போ நீளம்னு வந்துச்சுனாலே அங்க தூக்கிட்டு போய் என்ன போட்டுருங்க, மீட்டர். அப்ப வேவ் லென்த்தினுடைய அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா மீட்டர். சோ நீளம்னு இருக்கு, மீட்டர். நெக்ஸ்ட் அதிர்வெண்ணுன்னு கேட்டிருக்காங்க. அதிர்வெண்ணா nothing but and frequency. Frequency ஓகேவா? ஃப்ரீக்வன்சி எதுல சொல்லுவீங்க, ஹெச் சட்டுன்னு சொல்லுவீங்க. ஹெச் சட்டுனா என்னது, ஹெட்ஸ். அப்போ ஹெட்ஸ் தான் இதனுடைய அலகு. எது, ஹெட்ஸ்.
ஓகேவா? ஹெட்ஸ். அப்போ அதிர்வெண்ணினுடைய அலகு என்னது? ஹெட்ஸ். அவ்வளவுதான். ஃப்ரீக்வன்சினுடைய அலகு வந்து ஹெட்ஸ். அடுத்தது வீச்சு. வீச்சு அப்படின்னா வேற ஒண்ணும் இல்ல, ரேஞ்ச். வீச்சுனா என்னது? ரேஞ்ச். ரேஞ்சோட யூனிட் என்ன? ஸோ இவ்வளோ நீங்க எவ்வளோ ரேஞ்சில் போடுறீங்க, ஒரு கல்லை தூக்கி போடுறீங்க, அது எவ்வளோ ரேஞ்சில் போய் விழுது. ஸோ ரேஞ்ச், எவ்வளோ ரேஞ்ச், இந்த ஃபாரஸ்ட் ஏரியா எவ்வளோ ரேஞ்சர், ஃபாரஸ்ட் ரேஞ்சர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது எவ்வளோ தூரம் கடந்திருக்காங்க, எவ்வளோ தொலைவுக்கான இன்சார்ஜ் அவங்க அப்படின்னு சொல்றது தான். அப்போ ரேஞ்ச்னாலும் தொலைவை குறிக்கக்கூடியது தான். அகைன் ஒரு டிஸ்டன்ஸை குறிக்கணும்னாலே அந்த நீளம் அது என்னன்னு தான் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீட்டர். அப்போ அகைன் இதுக்கும் என்னதான் அலகு? மீட்டர். ஓகேவா? அப்போ ரெண்டுத்துக்கு மீட்டர் சொல்லியிருக்கோம். ஒன்னு அலை நீளம், இன்னொன்னு வீச்சு. இதை தவிர நீளம்ன்றதுக்கே அலை நீளம் எதுதான், சாரி நீளம் எதுன்றதுக்கே யூனிட் எதுதான்? மீட்டர் தான். புரிஞ்சுச்சா? அடுத்தது மின்னோட்டத்தின் அலகு என்ன? இது நமக்கு அந்த அடிஷனலா பேசிக்கா இருக்கக்கூடிய ஏழுதுலேயே வந்துரும். மின்னோட்டம்னா என்ன? கரண்ட். ஓகேவா? கரண்ட்டினுடைய யூனிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் ஆம்பியர். என்னது? ஆம்பியர். உடனே அம்மீட்டர்னு போட்டு வைக்க போறீங்க. அம்மீட்டர்ன்றது மெஷரிங் டிவைஸ். ஓகேவா? மின்னோட்டத்தினை அளக்க பயன்படுத்தக்கூடிய கருவி எதுன்னு கேட்டா அம்மீட்டர். ஓகேவா? The the device used to measure the intensity of the current. So கரண்ட்டை வந்து உனக்கு மெஷர் பண்ணக்கூடிய யூஸ் பண்ணக்கூடியது வந்து அம்மீட்டர். ஆனா இங்க கேட்டிருக்கிறது மின்னோட்டத்தினுடைய அலகு, the unit of current. So என்ன சொல்லுவாங்க? Rate of flow of change of electrons அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பியர். ஓகேவா? So unit to measure the மின்னோட்டம். ஒளிப்பாயம், லைட் இன்டென்சிட்டி. ஒளிப்பாயம்னா என்னது? Light intensity. So light அப்படின்னு கேக்குறாங்க. சோ சவுண்ட் அப்படின்னு வரும்போது அங்க ஹெர்ட்ஸ்ன்னு சொல்லிடுவீங்க. சோ லைட் இன்டென்சிட்டின்னு கேக்குறாங்க, இது லியூமன். ஓகேவா? Lumen, I think light intensity கேண்டிலான்னு வரும்ல, சாரி இது வந்து இங்கிலீஷ்ல லைட் இன்டென்சிட்டி வருமான்னு தெரியல. ஆனா ஒலின்னும் போது லைட்டு தான். ஸோ பாயம் போது எக்ஸாக்டா எனக்கு தெரியல. பட் ஒளி பாயத்தினுடைய அலகு வந்து லியூமன். ஸோ எல்யூன்னு குறிப்பாங்க. ஓகேவா? லியூமன், ஒளி பாயத்தினுடைய அலகு என்னது? லியூமன். புரிஞ்சுச்சா? ஸோ ஒளி பாயத்தினுடைய அலகு லியூமன். ஸோ இந்த ஒரு அஞ்சு விஷயம் உனக்கு திருப்பி ரீகால் தான் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தது இதுக்கு போயிடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது இன்னும் சில அலகுகள் இருக்கு. தலக்கோணத்தினுடைய அலகு என்ன? தலக்கோணம் அப்படின்னா பிளேன் ஆங்கிள். ஓகேவா? ஸோ இது ஒரு முக்கியமானது, ரெண்டுன்னு படிச்சிருப்பீங்க. திண்ம கோணம் அப்படின்னா சாலிட் ஆங்கிள். ஸோ இந்த ரெண்டு ஆங்கிள் படிச்சிருப்பீங்கல்ல. அப்ப தலக்கோணம் பிளேன் ஆங்கிளுடைய யூனிட் என்ன? திண்ம கோணம் சொல்லக்கூடிய சாலிட் ஆங்கிள். ஸோ எஸ் வர்றதுனால இதனுடைய யூனிட் எஸ்லேயே தான் இருக்கும். ஸ்ட்ரேடியன் படிச்சிருப்பீங்களம்மா, ஸ்ட்ரேடியன். ஓகேவா? ஸ்ட்ரேடியன். இதுக்கு வந்து என்ன வரும்? ரேடியன். என்ன வரும்? ரேடியன். ஓகேவா? அப்ப பிளேன் ஆங்கிள் வந்து ரேடியன், சாலிட் ஆங்கிள் வந்து ஸ்ட்ரேடியன். அடுத்தது அவகோட்ரா எண்ணினுடைய மதிப்பு என்ன? முக்கியமான ஒரு எண்ணு, அது ஒரு மோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதனுடைய மதிப்பு வந்து பூஜ்ஜியம் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு மூணு இன்டூ பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு. இதுதான் அவகோட்ரா நம்பருடைய value, the value of Avogadro number. ஓகேவா? அவகோட்ரா நீங்க இங்கிலீஷ்ல கேக்குறீங்க, எழுதிடுறேன். அவகோட்ரா நம்பர்.
ஓகேவா? அவகாட்ரோ நம்பர்னுடைய value, value of Avogadro number என்னது? Six point zero two three into ten to power of twenty three. அதுக்கப்புறமா light refractive number, refractive index நம்பர்னு சொல்லுவாங்க. இது ஒளிவிலகல் என்னாலே லைட் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் நம்பர். அது ஹேர்ல எவ்வளவு இருக்கும்? காற்றுல தான் கம்மியா இருக்குமா. ஒலி என்பது வந்து கண்டிப்பா விலகல் அடையும் நான் சொன்னேன். இப்ப நம்ம வந்து சூரியன் வந்து அங்க இருக்கு, நட்சத்திரம் அங்க மின்னுது, அது உனக்கு வந்து மின்னுற மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் அது வந்து பன்முக எதிரொலிப்பு. அந்த எதிரொலிப்பு இருக்கு, ஒளி விலகல் அடையுது. ஒளி விலகல் எப்பவுமே கண்டிப்பா அடையும். அது அடைஞ்சாதான் உனக்கு லைட்லாம் தெரியும். ஓகேவா? லைட் வந்து கண்டிப்பா எந்த ஒரு பொருளான இருக்கட்டும், சவுண்டானா இருக்கட்டும், அதுலயுமே விலகல் இருக்கு. இப்போ நீ வந்து நான் சவுண்ட் பேசுறது உனக்கு கிளியரா கேட்கணும்னா ஹேர்ன்ற ஒரு இதுல வந்து மீடியமை வந்து அது கடத்தி தான் எடுத்துட்டு வந்து உனக்கு கொடுக்குது. இதுவே நிறைய ஒரு புக்ஸோ இல்ல ஏதாவது ஒரு பொருளோ இருந்துச்சுன்னா என் ஒலி போய் டக்கு டக்குன்னு பட்டு பட்டு என்ன ஆகும், ரிஃப்ராக்ட் ஆகி ரிஃப்ராக்ட் ஆயிட்டு உனக்கு சீக்கிரமா கேட்க ஆரம்பிக்கும். அதனால சாலிட்ல தான் சவுண்டுடைய இன்டென்சிட்டி அதிகமா இருந்து வேகமா வந்து அதனால என்ன பண்ண முடியும், டிராவல் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி லைட்டுமே வந்து பாத்தீங்கன்னா வெற்றிடத்துல வேகமா டிராவல் பண்ணும். ஆனா ஏர்ல பண்ணுமானா கண்டிப்பா பண்ணும். ஏன்னா வெற்றிடத்துல எதுவுமே இல்ல, வேகமா டிராவல் பண்ணிடும். ஹேர்ல சின்ன சின்ன துகள்கள்லாம் இருக்கும். அப்ப அது மேல பட்டு விலகல் அடையுது, விலகல் அடைந்து வரும். தண்ணி இருக்கா, தண்ணிலையும் இருக்கும். இப்படி நீர் இருக்கு அப்படின்னா இங்க அனுப்பக்கூடிய ஒலி இப்படி பட்டு இப்படி விலகல் அடையும், இல்ல இப்படி பட்டு இப்படி விலகல் அடையும். ஓகேவா? அந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே ஒலி விலகல் கண்டிப்பா இருக்கும். அதுல காற்றுல எவ்வளவுன்னு கேக்குறாங்க. இருக்கிறதே காற்றுல தான் மிக குறைவு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்று. காற்றினுடைய ஒலி விலகல் என்ன? ஒன்று. அப்ப அதுக்கு அடுத்தது நீர் கேக்குறாங்கல்ல, ஏன்னா காற்று எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்ல, சின்ன சின்ன துகள்கள் தான் இருக்கும், கண்ணுக்கு தெரியாத துகள்கள். சோ அதுல மட்டுமே ஒலி விலகல் அடையுதுன்னு சொன்னா, அப்ப தண்ணீர்ல அந்த தண்ணீர்ல டிஸ்பர்ஷன் ஆகக்கூடியது கண்டிப்பா இருக்கும். சோ அந்த நீரினுடைய ஒலி விலகல் என்ன என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்னு புள்ளி மூணு மூணு. இதெல்லாம் கண்டிப்பா மனப்பாடம் பண்ணிருக்க வேண்டிய வேல்யூ. அப்ப பிளேன் ஆங்கிள்னா ரேடியன், சாலிட் ஆங்கிள்னா ஸ்டேடியன். அவகோட்ரோ நம்பருடைய மதிப்பு six point zero two three into ten to power of twenty three. அதே மாதிரி ஒளிவிலகல் எண் ரெண்டுத்துக்கு சொல்லியிருக்கேன். ஒன்னு காற்று, வைரமும் சொல்ல தான் போறேன். அதுக்கு முன்னாடி இது ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு காற்று, காற்றுக்கு வந்து ஒன்னு, நீருக்கு வந்து ஒன்னு புள்ளி மூணு மூணு. சரி, அடுத்தது விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் யார்? எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இவர் எப்ப போயிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல போயிருப்பாரு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்ல, ராகேஷ் சர்மா அவர்கள். ஓகேவா? ராகேஷ் சர்மா அவர்கள் தான் விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர். எந்த வருடம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நைன்டீன் எயிட்டி ஃபோர். ஓகேவா? நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல ராகேஷ் சர்மா அவர்கள் போயிருப்பாங்க. அதே மாதிரி விண்வெளிகளை பத்தி சொல்லும் போது எனக்கு இன்னொரு பாயிண்ட் ஞாபகம் வந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா சேட்டிலைட் வெஹிக்கல்ஸ், துணைக்கோள்களை செலுத்தும் வாகனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ரெண்டே ரெண்டு வாகனத்தின் மூலமாக தான் நம்ம சேட்டலைட் எல்லாம் மேல அனுப்புறோம். எப்படி நம்ம வந்து இப்போ அங்கிருந்து நீங்க எங்கேயோ இருந்து முப்படைக்கு வரீங்க, பஸ்ல வந்தேன் சார், கார்ல வந்தேன் சார் அப்படின்னு சொல்றீங்களா? அப்ப இங்க இருந்து நான் ஒரு செயற்கைக்கோளை மேல அனுப்புறேன் அப்படின்னா அந்த செயற்கைக்கோளை எடுத்து செல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கு வெஹிக்கல்ஸ். ஒன்னு பிஎஸ்எல்வி, இன்னொன்னு ஜிஎஸ்எல்வி. இது ஜியோ ஸ்டேஷனரி சேட்டிலைட் launch vehicle. ஓகேவா? இந்த எஸ்எல்வினாலே சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல். அப்ப இந்த பி மட்டும் தானே இங்க மாறும், அது போலார். ஏன்னா இது சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல். ஓகேவா? இது ஜியோ ஸ்டேஷனரி சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல், இது போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல். தெரிஞ்சுக்கோங்க, அந்த விரிவாக்கம் தெரிஞ்சுக்கோங்க. சோ போலார் அப்படின்னும் போது அது என்னது? துருவம். ஓகேவா? அப்போ துருவ துணைக்கோள்களை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாகனம் வந்து பிஎஸ்எல்வி, துருவத்தில் நிலைநிறுத்தக்கூடிய வாகனங்கள். இது வந்து புவி நிலை. ஜியோ ஸ்டேஷனரினா புவி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜியோனாலே என்னது? புவி. புவி நிலை துணைக்கோள்கள், அதாவது பூமிக்கு மேற்பரப்பிலேயே பூமியினுடைய ஆர்பிட்டாலே உனக்கு ஒரு சேட்டலைட்டை நிலைநிறுத்தி பூமியை கண்காணிக்கிறதுக்கான ஒரு செயற்கைக்கோள் அனுப்புறீங்கன்னா அது ஜிஎஸ்எல்வி மூலமா அனுப்பிச்சிடுவோம். இது இப்ப செவ்வாயில போய் ஆராய்ஞ்சிட்டு வா, நிலால போய் ஆராய்ஞ்சிட்டு வா அப்படின்னு பண்ண சேட்டலைட்ஸ்ல எதுல அனுப்புவோம்? பிஎஸ்எல்வி. ஏன்னா அங்கெல்லாம் பண்ண சொல்லுவாங்கல்ல, நிலவினுடைய தென் துருவத்தில் தரையிறங்கப்பட்டது, செவ்வாயினுடைய வட துருவத்தில் தலையிறங்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப துருவம் அப்படின்னாலே அது போலார். அப்ப polar satellite vehicles, launch vehicles அதுக்கு தான் பயன்படுது. அப்ப ஜியோ ஸ்டேஷனரி எதுக்கு சார்? அப்ப நம்ம பூமிக்கு மேலே எதுக்கு விடணும்னா, இப்ப மழை வருது, புயல் இருக்கு அப்படின்னு எப்படி சொல்றாங்க? வானிலையே சேட்டலைட்ஸ் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து கண்காணிக்கிறது இந்த ஜியோ ஸ்டேஷனரி லான்ச், அது மூலமா அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்கள் தான். புரியுதா? அப்ப சேட்டலைட் அனுப்புறதுக்கான வெஹிக்கிள்ஸ் ரெண்டு இருக்கு, ஒன்று பிஎஸ்எல்வி, இன்னொரு ஜிஎஸ்எல்வி. ஜிஎஸ்எல்வி பூமிக்கு மேல மட்டுமே புவிநிலை செயற்கைக்கோள்களை எடுத்துக்கொண்டு போகக்கூடியது. அது துருவநிலை செயற்கைக்கோள்களை எடுத்துக்கொண்டு போகக்கூடியது வந்து போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல். ஓகேவா? அடுத்தது அணுக்கடிகாரம் எந்த அணுவை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அணுக்கடிகாரம். ஸோ இது முக்கியமான ஒரு கொஸ்டினும் கூட. எந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா சிசிஎம் நூத்தி முப்பத்தி மூன்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அணுவை அடிப்படையாக கொண்டுதான் முதல் அணு கடிகாரம், ஆட்டம் அட்டாமிக் கிளாக். ஓகேவா? So atomic clock, first atomic clock வந்து டிசைன் பண்ணப்பட்டது எந்த ஆட்டமை பேஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிசிஎம் ஒன் தேர்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இதை வச்சுதான் அணு கடிகாரம் வந்து துல்லியமாக வடிவமைக்கப்பட்டதா சொல்றாங்க. ஸோ அப்ப அணு கடிகாரம் எந்த அணுவை அடிப்படையாக அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதுன்னா சிசிஎம் ஒன் தேர்ட்டி த்ரீ, ஞாபகம் வச்சுக்கோங்க. வைரத்தினுடைய ஒளி விலகல் எண் I think two point four one. ஓகேவா? அது ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ தண்ணிக்கு சொன்னோம். இதுக்கு வந்து என்ன சொன்னோம்? காற்றுக்கு வந்து ஒன்னு, வைரத்துக்கு வந்து two point four one I think so. ஓகேவா? இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ டூ பாயிண்ட்ல வரும், பட் இங்க இருக்கக்கூடிய டெசிமல் சிக்ஸ் ஒன்னா ஃபோர் ஒன்னா தெரியல, நான் ஃபோர் ஒன் தான் போடுறேன். அது மட்டும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் ஆக்சிஜன் ஏற்றம், ஆக்சிஜன் ஒடுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த ஆக்சிடேஷன் ரிடக்ஷன் இந்த ப்ராசஸ்ல என்ன நடக்குதுன்றத வந்து உனக்கு ஒரு டைரக்டான ஒரு கொஸ்டினா வச்சுட்டா பரவாயில்ல, இல்ல இதை வந்து ஒரு சூட்சமமா கூற்று மாதிரி வைக்கலாம். நான் வச்சிருக்கேன், செட் பண்ணிருக்கேன் ரேபிட் ஃபயர்ல, பார்க்கலாம். ஸோ அது மாதிரி வச்சுட்டாங்கன்னா இதுல என்னதான் நடந்திருக்குன்னு தெரிஞ்சாதான் அங்க போய் உன்னால பதிலே சொல்ல முடியும். புரிஞ்சுச்சா? அப்போ ஆக்சிஜன் ஏற்றம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த வார்த்தை தான் முக்கியம். இந்த ஒரு ப்ராசஸ்ல இந்த மூணு பேர் தான் இன்வால்வ் ஆவாங்க. ஒருத்தர் ஆக்சிஜன், இன்னொருத்தர் ஹைட்ரஜன், இன்னொருத்தர் எலக்ட்ரான்.
இவங்க சேர்றாங்களா விலகுறாங்களா அப்படின்றது தான் இந்த ப்ராசஸ்னுடைய முக்கியமான விஷயம். அப்ப ஆக்சிஜன் ஏற்றத்திலையும் ஆக்சிஜன் ஒடுக்கத்திலையும், ரிடக்ஷன் அப்படின்னா ஆக்சிஜன் வெளியே போகுதுன்னு அர்த்தம், ஆக்சிஜன் ஏற்றம்னா ஆக்சிஜன் உள்ள வருதுன்னு அர்த்தம். அப்போ அந்த ப்ராசஸ்ல தான் அதை வச்சுதான் இவங்க மூணு பேர் என்னென்ன பண்றாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த ஆக்சிஜன் ஆக்சிடேஷனா இருந்தாலும் சரி ரிடக்ஷனா இருந்தாலும் சரி மூணே பேருடைய விஷயம் தான் முக்கியம். அந்த மூணு பேர் யார் யாரு? ஒருத்தர் ஆக்சிஜன், இன்னொருத்தர் ஹைட்ரஜன், இன்னொருத்தர் எலக்ட்ரான். சோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆக்சிஜன் ஏற்றம்னு சொல்லிட்டாங்க. ஏற்றம்னாலே உள்ள வருதுன்னு அர்த்தம். அப்போ இது ஆக்சிஜனை ஏற்றுக்கொள்ளும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன பண்ணும்? ஆக்சிஜன் உள்ள வரும், ஆக்சிஜனை ஏற்றுக்கொள்ளும். அப்ப ஆக்சிஜன் ஒடுக்கம், ஒடுக்கம்னா என்னது? தடுத்து நிறுத்துறது. அப்போ ஆக்சிஜன் ஒடுக்கம்னா அங்க எனக்கு ஆக்சிஜன் வேணாம், அப்போ வராது, ஆக்சிஜனை ஏற்காது, வெளியே போயிடும், ஆக்சிஜனை ஏற்காது. புரிஞ்சுச்சா விஷயம் என்னன்னுட்டு? அப்ப ஏற்றத்துல உள்ள சேர்க்கும், ரிடக்ஷன்ல வெளியே தள்ளும், அவ்வளவுதான். இதுக்கு ஆப்போசிட் தான் மத்த ரெண்டு பேரும். இப்ப இவங்க ஆக்சிஜனை ஏத்தா ஹைட்ரஜனையும் வெளியே தள்ளிடுவாரு, ஹைட்ரஜன் போனதுனால எலக்ட்ரானும் வெளியே போயிடும். இதுதான் முக்கியம். அப்ப ஆக்சிஜன் ஏற்றத்துல ஆக்சிஜன் உள்ள வந்துச்சுன்னா ஹைட்ரஜனை நீக்கிவிடும், எலக்ட்ரான்களும் நீக்கப்பெறும். இங்க ஆக்சிஜன் ஒடுக்கத்துல ஆக்சிஜன் வெளியே போச்சுன்னா ஹைட்ரஜனும் உள்ள வரும், எலக்ட்ரான்ஸ்களும் உள்ள வரும். அப்ப மேல நடந்ததுக்கு ஆப்போசிட்ல கீழே நடக்கும். இதுக்கப்புறம் இது மனப்பாடம் கன்ஃபியூஸ் ஆவாங்க, மனப்பாடமும் பண்ணாதீங்க, கன்ஃபியூஷன்ஸும் ஆகாதீங்க. அப்ப ஆக்சிஜன் ஏற்றம்னா ஆக்சிஜன் உள்ள வருது, அப்ப அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஹைட்ரஜனும் எலக்ட்ரான்ஸும் ரியாக்ட் ஆகும். அப்ப ஹைட்ரஜனும் வெளியே போயிடும், எலக்ட்ரான்ஸும் வெளியே போயிடும். இதே ஆக்சிஜன் ஒடுக்கம் சொல்லக்கூடிய ரிடக்ஷன் ப்ராசஸ்ல ஆக்சிஜன் வெளியே போகும். அப்ப ஆக்சிஜன் வெளியே போனோம்னா ஹைட்ரஜன் உள்ள வந்துடும், எலக்ட்ரான் உள்ள வந்துடும். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஓகேவா? சோ அடுத்தது குவியாடி குழியாடி. இது கடைசியில சொல்லணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கேன். ஓகேவா? சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். சோ குவி குவி குவி, கிட்ட குழி தோண்டி தூர குவி அப்படின்றத சொல்லியே கொடுத்துருப்பாங்க. அப்ப கிட்ட குழி, குவினா என்னது? Convex in English. குழினா என்னது? கான்கேவ். ஓகேவா? Concave and convex. இப்போ இந்த கிளாஸஸ் எப்படி இருக்கும்ன்றது தான் உங்களுக்கு இப்ப நான் இந்த மாதிரி ரெண்டா வரைஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த ஓரமா இந்த குழி ஆடின்னு சொல்றோம்ல, குவி ஆடின்னு, இந்த லென்ஸ் இருக்குன்னா இந்த லென்ஸினுடைய மையப்பகுதி எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா தடிச்சு இருக்கும், ரொம்ப கனமா இருக்கும். இதுவே அந்த குவியாடியினுடைய ஓரமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கும். இதுதான் குவியாடி. அப்ப குவியாடியினுடைய அமைப்பை தெரிஞ்சுக்கோங்க. குவியாடி என்பது நடுவுல தான் வந்து என்ன ஆயிருக்கும்னு பாத்தீங்கன்னா தடியா இருக்கும். இப்ப நீங்க எடுத்துக்கோங்கம்மா, ஒரு கர்ச்சீஃப் எடுத்துக்கோங்க. கர்ச்சீஃப்ல ஒரு கைப்பிடி மணலை போட்டு குவிக்கிறீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கர்ச்சீஃப்ல ஒரு கைப்பிடி மணலை போட்டு குவிக்கிறீங்க. அப்ப குவிஞ்சா நடுவுல தானே குவியும். குவிஞ்ச உடனே கர்ச்சீஃபை தூக்குனீங்கன்னா கர்ச்சீஃபினுடைய நாலு முனையும் எப்படி இருக்கும்? மெலிஞ்சு போயிருக்கும். ஆனா கர்ச்சீஃபினுடைய நடுவு எப்படி இருக்கும்? சென்டர் எப்படி இருக்கும்? தடிமனா இருக்கும். அப்போ குவியாடியில நடுவுல தான் தடிமனா இருக்கும். ஒரு பொருளை ஒரு பொருள்ல குவிச்சிங்கன்னா நடுவுல தடிமனா இருக்கும், ஓரமா எப்படி இருக்கும்? மெல்லிசா இருக்கும். அப்ப குவியாடிக்கு கன்ஃபியூஷன் நீந்துச்சா? அப்ப குவினாலே நடுவுல குவிச்சா அது வந்து என்ன இருக்கும்? தடிமனா இருக்கும். அப்ப தமிழ்ல தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா தமிழ்ல எளிமையா புரியுது இல்ல. இன் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் கான்வெக்ஸ் அப்படின்னா குவியாடின்னு தெரிஞ்சுட்டீங்கன்னா குவியாடி வந்து நடுவுல கனமா இருக்கும், தடிச்சும், ஓரத்துல மெல்லிசா இருக்கும். இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதனுடைய அப்படியே ஆப்போசிட் தான் குழியாடி. ஓரத்துல தடிச்சிருக்கும், நடுவுல எப்படி இருக்கும்? மெலிஞ்சிருக்கும். புரியுதா? இப்ப குழி தோண்டிட்டீங்க, குழி தோண்டின மணலெல்லாம் ஓரமா போட்டு வச்சிருப்பீங்க. அப்ப ஓரமா தடிமனா இருக்கும், குழி காலியா இருக்கும், அப்ப நடுவுல மெலிஞ்சிருக்கும். அவ்வளவுதான். ஈஸியா ஞாபகம் இருக்குல்ல? அப்ப இது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இப்ப புரிஞ்சிச்சு. அப்ப குவியாடினா நடுவுல கனம், ஓரமா மெல்லிசு. ஏன்னா நடுவுல குவிக்கிறேன். குழியாடினா நடுவுல இருந்தா எடுத்துட்டேன். அப்ப அங்க குழியா இருக்குன்னா உள்ள மெல்லிசு, வெளியே தடிமன். அப்ப இது எதுக்கு பயன்படுது? அப்ப இது குவிஞ்சிருக்கும், அது விரிஞ்சிருக்கும், அவ்வளவுதான். அப்போ எதுல மாயபிம்பம் தோன்றும்? எதுல இது ரியல் இமேஜஸ் மெய்பிம்பம் தோன்றும்? குவியாடியில வந்து மெய்பிம்பம். குவியாடியில வந்து என்னது? மெய்பிம்பம். In English real images. Real images வந்து இதுல தான் தோன்றும். மெய்பிம்பம் தோன்றுவது குவி. இதே குழியாடியில என்ன தோன்றும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாயபிம்பம். மாய பிம்பம் இது வந்து விர்ச்சுவல் இமேஜ் இங்கிலீஷ்ல. ஓகேவா? விர்ச்சுவல் இமேஜ் இதுல. சரி, அடுத்தது இது ரெண்டுமே எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்ததுதான், கிட்ட குழி தோண்டி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப குழினாலே கிட்ட பார்வையை சரிப்படுத்தும். அப்போ இது சரி பண்ண வேண்டியது கிட்ட பார்வை. என்னது? கிட்ட பார்வை. இன் இங்கிலீஷ் மயோபியா. இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு வந்து குழியாடியை பயன்படுத்துவாங்க, பைஃபோக்கல் லென்சஸும் பயன்படுத்துவாங்க. அது எதுக்குன்றதை நான் ஆல்ரெடி எஸ்ஐ அல்டிமேட்ல எல்லாம் சொல்லியிருக்கேன். ஓகேவா? கிட்ட பார்வை வந்து சரிப்படுத்தக்கூடியது வந்து குழியாடி, அதுக்கு இங்கிலீஷ்ல என்னது? மயோபியா. ஹைப்பர் மயோபியா அப்படின்னு சொல்லக்கூடிய தூர பார்வையை சரி பண்ணக்கூடியது தான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரு? இந்த குவியாடி. ஓகேவா? ஏன்னா கிட்ட குழி தோண்டி தூர குவின்னு சொல்லுவாங்க. அப்ப தூரத்துக்கு குவி, கிட்டத்துக்கு குழி. ஓகேவா? அப்ப குழியாடிக்கும் குவியாடிக்கும் ஒரு சில டிஃபரன்சஸ் தெரிஞ்சிச்சா? இவ்வளவுதான். இன்னைக்கு நிறைய விஷயங்களுக்கு கத்துட்டு இருப்பீங்க. அப்ப நம்ம ரேபிட் ஃபயர் ரவுண்டுக்கு போக வேண்டியதுதான். கேட்டிருக்க கேள்விகளுக்கெல்லாம் ஒழுங்கா பாருங்க. ரெண்டு ஒரு கூற்று மாதிரி கூட கொஸ்டின்ஸ் வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் மின்னோட்டத்தினுடைய எஸ்ஐ அலகு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ரொம்ப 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 சிம்பிளான question, most repeated question in your T N U S R B board exams. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உங்களுடைய ஆன்சரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, the next question, Avogadro எண்ணினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கேன். சோ நம்ம படிச்சது நிறைய வேல்யூஸ், ஒளிவிலகல் எண் நிறைய படிச்சோம், நீர்ல எது, வைரத்துல எது, எல்லாத்துலயும் படிச்சோம். ஆனா நான் கேட்டிருக்கிறது வெறும் அவகோட்ரா எண்ணினுடைய மதிப்பு தான். சோ இது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து தூர பார்வையை சரி செய்யக்கூடிய லென்ஸ் எதுன்னு கேட்டிருக்கேன். தூர பார்வை இப்பதான் பார்த்துட்டு வந்திருக்கோம். கிட்ட பார்வைக்கு எதுன்னு சொல்லியிருக்கேன், தூர பார்வைக்கு எதுன்னு சொல்லியிருக்கேன். தூர பார்வைனா ஹைப்பர் மெட்ரோபியா, சோ அதுவும் சொல்லியிருக்கேன். சோ அது என்ன லென்ஸை பயன்படுத்தி நம்ம வந்து கியூர் பண்ணலாம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ரெண்டு கூற்றுகள் கேட்கப்பட்டிருக்கு. கூற்று ஒன்று, குவியாடியானது ஓரத்தில் தடித்தும் நடுவில் மெலிந்தும் காணப்படக்கூடியதாகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குடியா குவியாடியானது ஓரத்தில் தடித்தும் நடுவில் மெலிந்தும் காணப்படக்கூடியதுன்னு சொல்லியிருக்கேன். சரியா தவறா? ஓகேவா? அடுத்தது கூற்று ரெண்டு, ஆக்சிஜன் ஏற்றம் போது எலக்ட்ரான்கள் சேர்க்கப்படுகிறது. ஆக்சிஜன் ஏற்றம் பொழுது எலக்ட்ரான்கள் சேர்க்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கேன். சோ இது ரெண்டு கூற்றுமே சரியா, இல்ல இது ரெண்டுமே தவறா, இல்ல முதல் கூற்று மட்டும் சரியா, இல்ல இரண்டாவது கூற்று மட்டும் சரியா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. Last and final question, fifth question, அணுகடிகாரத்தில் எந்த அணுவை பயன்படுத்தி துல்லியமாக கணக்கிட்டானர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஸோ மறக்காம உங்களுடைய ஆன்சர்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய ஆன்சர்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you.